India vs Afghanistan super ஓவரில் ரோஹித் சர்மா ஏமாற்றினாரா? உண்மையை போட்டு உடைத்த ஆப்கானிஸ்தான் கோச். ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் இரண்டு சூப்பர் ஓவர் வரை போட்டி சென்றது. இதில் முதல் சூப்பர் ஓவரில் ரோஹித் சர்மா தாமாக ரிட்டையர்ட் அவுட் ஆகி மைதானத்தை விட்டு வெளியேறினார். ஆனால் விதியை மீறி அவர் மீண்டும் இரண்டாவது சூப்பர் ஓவரில் பேட்டிங் செய்ய வந்தார் என ஒரு விவாதம் கிளம்பியுள்ளது. இந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து ஆப்கானிஸ்தான் அணியின் தலைமை பயிற்சியாளர் ஜொனாதன் டிராட் என்ன நடந்தது என விளக்கம் அளித்திருக்கிறார். இந்த போட்டியில் இந்தியா முதலில் பேட்டிங் செய்து இருபது ஓவர்களில் இருநூத்தி பன்னிரண்டு ரன்கள் எடுத்தது. அடுத்து ஆப்கானிஸ்தான் அணியும் இருபது ஓவர்களில் இருநூத்தி பன்னிரண்டு ரன்கள் எடுத்ததால் போட்டி டையாகி சூப்பர் ஓவருக்கு சென்றது. முதல் சூப்பர் ஓவரில் ஆப்கானிஸ்தான் நிர்ணயித்த பதினேழு ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய போது ரோஹித் சர்மா கடைசி பந்துக்கு முன்னதாக இரண்டு ரன்கள் ஓடினால் வெற்றி பெறலாம் என்ற நிலையில் தன்னால் வேகமாக ஓட முடியாமல் போனால் ரன் அவுட் ஆகி விடுவோம் என்ற எண்ணத்தில் ரிட்டையர்ட் ஆகி வெளியேறினார். அவருக்கு பதில் ரிங்கு சிங் எதிர்முனையில் பேட்டிங் செய்ய வந்தார். சூப்பர் ஓவரில் ஒரு பேட்ஸ்மேன் ரிட்டையர்ட் ஹட் ஆகும் முன் எதிரணி கேப்டனில் ஒப்புதலை பெற வேண்டும். ஆனால் ரோஹித் சர்மா அம்பையர்களிடம் மட்டுமே கூறிவிட்டு ஆடுகளத்தை விட்டு வெளியேறினார். அப்படி செய்தால் அந்த வீரர் ரிட்டையர்ட் அவுட் ஆனதாகவே கருதப்படும். சூப்பர் ஓவர் விதிப்படி முதல் சூப்பர் ஓவரில் அவுட் ஆன ஒருவர் இரண்டாவது சூப்பர் ஓவரில் பேட்டிங் செய்ய முடியாது. இந்த நிலையில் முதல் சூப்பர் ஓவர் டை ஆன நிலையில் இரண்டாவது சூப்பர் ஓவர் நடந்தது. ரோஹித் சர்மா விதிப்படி ரிட்டையர்ட் அவுட் ஆனாலும் இரண்டாவது சூப்பர் ஓவரில் பேட்டிங் செய்ய வந்தார். அம்பையர்கள் இதை தடுத்திருக்க வேண்டும். ஆனால் அதை செய்யவில்லை. ஆப்கானிஸ்தான் அணிக்கும் இது குறித்து விதிகள் தெளிவாக கூறப்படவில்லை. இந்த நிலையில் இது குறித்து ஆப்கானிஸ்தான் பயிற்சியாளர் ஜொனாதன் டிராட் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசினார். அவர் கூறுகையில், ரோஹித் சர்மா ரிட்டையர்டு ஹட்டா அல்லது ரிட்டையர்ட் அவுட்டா என எனக்கு தெரியாது. இதற்கு முன் எப்போதும் இரண்டு சூப்பர் ஓவர்கள் நடந்ததில்லை. இங்கே புதிய விதிகள் வந்து கொண்டே இருக்கின்றன. ரிட்டையர்ட் அவுட் விதி குறித்து எங்களுக்கு யாரும் சரியாக சொல்லவில்லை. ஆனால் இந்த விதிகள் இனி எழுத்துப்பூர்வமாக அளிக்கப்படும் என நினைக்கிறேன். இதுதான் விதி என்றால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நாங்கள் நன்றாக ஆடினோம். இங்கே விதிகள் பேசும் பொருளாக இருக்கக்கூடாது என நான் நினைக்கிறேன் என்று ஜொனாதன் டிராட் கூறியுள்ளார்.